பிப்ரவரி 9, 2025 ஞாயிற்றுக்கிழமை ராசிபலன். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு புதிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நாள். வேலை, தொழில், பணம், குடும்பம் மற்றும் ஆரோக்கியம் ஆகியவற்றில் சிறிய சவால்கள் இருந்தாலும் நீங்கள் மன உறுதியுடன் செயல்பட்டால் வெற்றியை பெறலாம். எதிர்பாராத மகிழ்ச்சி தரும் செய்திகள் வரும். வேலை மற்றும் தொழில். பணியில் உங்கள் திறமையை நிரூபிக்க வேண்டிய நாள் இது. மேலதிகாரிகள் உங்கள் முயற்சியை கவனித்து பாராட்டலாம். தொழில் முனைவோருக்கு புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்க வாய்ப்பு உள்ளது. வேலை தேடுபவர்களுக்கு புதிய வாய்ப்புகள் உருவாகலாம். தொழிலில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படலாம், ஆனால் நீங்கள் அதனை சமாளிக்கலாம். குழு வேலைகளில் இணைந்து செயல்படுவது நல்லது. பணம் மற்றும் முதலீடு. பணவரவு திருப்திகரமாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பங்குச்சந்தை முதலீடுகளில் கவனமாக இருக்கவும். பழைய கடன்களை அடைப்பதற்கான வாய்ப்பு இன்று கிடைக்கும். சேமிப்பு திட்டங்களை கவனமாக மேற்கொள்ளுங்கள். புதிய முதலீடுகளை செய்வதற்கு முன் நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது நல்லது. நிதி மேலாண்மை மிகவும் முக்கியமான நாள். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய கருத்து வேறுபாடுகள் இருக்கலாம், ஆனால் அவை அமைதியாக பேசினால் தீரும். கணவன் மனைவிக்கிடையே நம்பிக்கையும் அன்பும் அதிகரிக்கும். உறவினர்களிடமிருந்து ஆதரவு கிடைக்கும். உறவுகளை வலுப்படுத்த நேரத்தை செலவிடுவது அவசியம். குடும்பத்தினருடன் ஒற்றுமையாக இருந்தால் அமைதியான சூழல் உருவாகும். ஆரோக்கியம். உடல்நிலை சாதகமாக இருக்கும், ஆனால் தூக்கமின்மை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். உணவுப் பழக்கத்தில் கட்டுப்பாடு வேண்டும். உடற்பயிற்சி மற்றும் தியானம் மன அமைதிக்காக உதவும். பரிகாரம். விநாயகரை வழிபடுங்கள், தடைகள் நீங்கும். துளசி பூஜை செய்யுங்கள், மன நிம்மதி கிடைக்கும். ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை 21 முறை ஜபிக்கவும். இன்று மிதுனம் ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் தரும் நாள். நல்ல முடிவுகளை எடுத்து வெற்றி பெறுங்கள்.